Hello friends, welcome to Samayal Delight. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து cauliflower sixty five. ஹோட்டலில் பார்க்கில் எல்லாம் போனால் நம்ம குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் இது. இன்றைக்கி வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் இன்னும் Subscribe பண்ணாதவங்க பண்ணுங்க. தேவையான பொருட்கள் காலிஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு, கேசரி கலர் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கறி மசாலா தூள், லெமன், ஒரு முட்டை, ஜீரகத்தூள், தனி மிளகாய் தூள், அரிசி மாவு, உப்பு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதான். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றலாம். இப்போ காலிஃப்ளவர் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு இந்த மாதிரி கை நிறைய அள்ளி போடுங்க. கல் உப்பு போட்டு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வச்சுருங்க. புழுக்கள்லாம் இருந்தால் கீழே விழுந்துடும். நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா புழுக்கள் வந்து அதிலே ஒட்டிக்கிறோம், கீழே விழாது. அப்போ நம்ம பொரித்து சாப்பிடல அந்த புழுக்களோடு சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்துடலாம். சில பேர் மஞ்சத்தூள்லாம் சேர்ப்பாங்க. மஞ்சத்தூள் சேர்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷோடைய கலரே சேஞ்ச் ஆயிடும். மஞ்சள் தூள் சேர்க்காதீங்க. வெறும் கல்லுப்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம அந்த ஒரு முட்டை அதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு முக்கு முட்டை பிடிக்கலைன்னா வேண்டாம், ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அதே சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டே மிக்ஸ் பண்ணுங்க. மாதிரி நம்மளுக்கு கட்டியாகவே இருக்கக்கூடாது மாவு. இந்த மாதிரி ஈவனாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி மிக்ஸில் இருக்கணும். இந்த மாதிரி மாவு மிக்சிங்காக இருக்கணும். இதோட காலிஃப்ளவரை கையில் அள்ளி போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா அடியில் தண்ணி தங்கி இருந்ததுன்னா அந்த மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாக போயிடும். காலிஃப்ளவரில் அந்த மசாலா வந்து ஒட்டாத. அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம ஒன்றா அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கலர் பொடி வேணான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைதான் அது. கலர் பொடி போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு ஹோட்டலில் பார்க்கில் எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு கலர்ஃபுல்லான சுவையான ஒரு cauliflower sixty five நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு அப்போ தான் அது விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுருங்க. ரொம்ப பெரிய பழமாக இருந்தால் அரை பழம் போதும், அரை எலுமிச்சம்பழம் போதும். இப்போ இதையும் ஒன்றா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் வந்து இந்த மசாலாலாம் ஒட்டணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வச்சுருவோம். இந்த மசாலாலாம் நல்லா காலிஃப்ளவரோட ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் அதில் ஊற்றிடுங்க. சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னால் போட்டிங்கன்னா காலிஃப்ளவர் அந்த பாத்திரத்தோட ஒட்டிட்டு நம்மளுக்கு வராது, கரண்டிலையும் ஒட்டிக்கிறோம். நல்லா எண்ணெய் வந்து சூடாகணும். பாருங்க, ஒன்று போட்டு காட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்க. இப்போ எடுத்து இந்த மாதிரி உதுத்து விடுங்க. அள்ளி அப்படியே கும்பலாக போட்டிங்கன்னா ஒன்னோட ஒன்றா ஒட்டிக்கிறோம். நம்மளுக்கு தனித்தனியாக வந்தால் தான் காலிஃப்ளவர் எடுத்து சாப்பிட சுவையாக டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். எண்ணெய்க்கு போதுமான அளவு போட்டு விடுங்க. நிறையா போட்டிங்கன்னா ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு விடுங்க. போட்டதுமே கரண்டி மட்டும் போட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, லேசாக பரட்டி காட்டுறேன் பாருங்க. ஒட்டலை பாருங்க, அந்த எண்ணெய் சட்டிலையும் ஒட்டலை, கரண்டிலையும் ஒட்டலை. மசாலா எல்லாம் நம்மளுக்கு காலிஃப்ளவரோடய ஒட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வரணும். நீங்கள் போட்டதும் கரண்டி போட்டு கிண்டுனீங்கன்னா கரண்டிலையும் ஒட்டிக்கிறோம், பாத்திரத்துலையும் ஒட்டிக்கிறோம். எப்போதுமே போட்டதும் ஃப்ரை பண்ணுற ஐட்டம் போட்டதுமே கரண்டி போட்டு கிண்டிடாதீங்க. இது வந்து காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப ஈஸியான டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். சுவையான cauliflower sixty five. இந்த லாக்டவுன் நேரம் நீங்கள் வெளியில் போய் சாப்பிடணுன்றது இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி அப்பைக்கப்ப கரண்டி போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு முட்டை போதும். இந்த முட்டை வந்து நம்மளுக்கு மசாலா எல்லாம் அதோட ஒன்றா ஈவனாக வரக்கூடியது. அதுக்கு தான் அந்த ஒரு முட்டை சேர்த்துருக்கோம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளே திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே கலர்ஃபுல்லாக வெந்துட்டு இருக்கையிலே குழந்தைகள் ஆசையாக எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. பாருங்க எவ்வளோ கலராக, எவ்வளோ தனித்தனியாக ஒன்றோட ஒன்றா ஒட்டவே இல்லை பாருங்க. பார்த்ததுமே ஆசை வரும் நம்மளுக்கு சாப்பிட. நல்லா ஒரு cauliflower sixty five நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க cauliflower sixty five.
எவ்வளோ சுவையான பார்க்கில் கிடைக்கக்கூடிய, ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய ஒரு சுவையான cauliflower sixty five நம்ம வீட்லேயும் இப்போ தயாராகிடுச்சு. மீண்டும் ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.